ஓம் பத்ரகாளியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பைரவகாளியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை என எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்க உன் தாய் பத்ரகாளி வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இன்று உன் காளி தேவி அவசரமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உன் வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று ஒரு சூழ்ச்சி உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு அவசர செய்தி உன்னிடத்தில் கூறிவிட வேண்டும் என்று உன் தாய் ஓடோடி வந்திருக்கின்றேன். நீ நன்றாக வாழ்ந்துவிடக் கூடாது என்று அவர்கள் மனதார நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. அவர் யார் என்றும் எதற்காக என்றும் உன்னிடத்தில் சொல்லவே உன் தாய் வந்திருக்கின்றேன். அவர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உன்னிடத்தில் உன் தாய் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். அம்மா சொல்வதனை வைத்து இதில் இருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்றுதான் உன் தாய் உனக்கு உன்னிடத்தில் இதையெல்லாம் கூறிவிடலாம் என்று உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன் குழந்தையே. எதுவாக இருந்தாலும் இதற்கு முன்பாக என் வாழ்க்கை கேட்டு முடித்த பின் பயம் கொள்ளக்கூடாது என் குழந்தையே. இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் எந்த வகையான பங்கை அளிக்கிறாள் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சூழ்ச்சி வலையில் அவர்கள் எளிதில் பின்னிவிடலாம். ஆனால் அவர்கள் உன்னை நெருங்குவ நினைப்பது முடியாத காரியம் அல்லவா என் குழந்தையே. இந்த தாய் உன்னோடு உனக்கு துணையாக நிற்கும் பொழுது அவர்கள் உன்னை அத்தனை எளிதில் உன்னை நெருங்குவது சுலபமான காரியம் கிடையாது என் குழந்தையே, என் தங்கமே. அதனால் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள், உன்னை சுற்றி ஒருவர் செய்கின்ற விஷயங்கள் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது உனக்கு முக்கியமாகும் என் குழந்தையே. ஆனால் உன் தாய் உன்னை இன்று உனக்கு அதை தெரிவித்து விட வேண்டும் என்று உன்னை தேடி இங்கு வந்திருக்கின்றேன் என் தங்கமே. மனதை எப்பொழுதுமே திடமாக வைத்து கொள்ள வேண்டும். நம்மோடு இருக்கின்றவர்களோ இல்லை நம்மை சுற்றி இருக்கின்றவர்களோ சரி, எந்த நேரத்திலாலும் உன் மீது எந்த விஷயங்களையும் தேவையில்லாமல் திணிப்பார்கள் என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. அதையெல்லாம் அறிந்து கொள்கின்றாயா? உனக்கு எந்த திசையில் இருந்து என்ன பிரச்சனை வரும் என்று நீ முன்கூட்டியே கணிக்க வேண்டும். இதை கணிக்கும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். அதை உனக்குள்ளே வைத்துக்கொள் என் குழந்தையே. ஒருவர் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பேசுகிறார் என்றால் அது என்ன நோக்கமாக இருக்கும் என்பதை புரிந்து தன்மை கொண்டு உன் மனதுள் வைத்துக்கொள் என் தங்கமே. என் குழந்தையே, சூழ்ச்சிக்கானது உனது இல்லத்தில் அருகில் இருக்கின்றார்கள் என் குழந்தையே. ஒருவர் உனக்கு மட்டும் இல்லை, உன் குடும்பத்திற்கே ஒரு வலையை போட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நினப்பு என்ன தெரியுமா? உனது குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் சந்தோஷமாக சிரித்தால் அவர்களுக்கு அது பிடிப்பதே இல்லை. உன் குடும்பத்தில் இருப்பவர்களை சிரித்து முகத்துடன் பார்த்தால் அவருக்கு விருப்பம் கிடையாது. யாரிடமும் உன் வீட்டில் வாய்விட்டு சத்தமாக சிரித்து விட்டார்கள் என்றால் உடனே அவர்கள் அங்கு முணுமுணுக்க ஆரம்பித்து விடுவார்கள். என்ன சத்தம் இப்படியெல்லாம் சிரித்து கொண்டிருக்கின்றார்களே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருப்பார்கள் என் குழந்தையே. இதை சத்தம் அவர்கள் வீட்டில் நடக்கும்போது அவர்களுக்கு இனிமையாக இருக்கும். அது உன் இல்லத்தில் நடக்கும்போது அவர்களுக்கு ஏற்க கொள்ள மனம் இருக்காது என் தங்கமே. அவர்களால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. எதற்கு என்றால் இவர்கள் இதன் காரணம் என்னையாக இருக்கும் என் தங்கமே? இதற்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்கின்றது. எது என்ன தெரியுமா? அது என்ன தெரியுமா? அவர் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, நிம்மதி இல்லை. யார் இது போன்ற எண்ணங்களை வைத்து கொண்டிருக்கின்றாரோ அவரை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் எல்லாமே தப்பு தப்பாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அருகில் இருக்கின்ற நீயோ சந்தோஷமாக இருக்கின்றாயே. உன்னுடைய குடும்பத்தில் எப்பொழுதும் சந்தோஷம் இருந்து கொண்டே இருக்கின்றது. பார்த்து அவர்கள் வயிற்றெரிச்சல் பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. இது ஒன்றுதான் காரணம், இன்றி வேறொன்றும் இல்லை என் தங்க குழந்தையே. அதனால் உன் சந்தோஷங்களை நிலைகுலைய செய்ய வேண்டும் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு நீ சந்தோஷமாக இருப்பது போன்று தெரிகின்றது. ஆனால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் உன் தாயான எனக்கும் உனக்கும் தானே தெரியும் என் தங்கமே. அவர்கள் அதையெல்லாம் அறிந்து கொள்ளவே இல்லை. உன் குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை பற்றி மட்டும் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். கஷ்டங்களை, உன் குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்களை பற்றி தெரிய அவர்களுக்கு இன்னும் சந்தோஷம்தான் படுவார்கள் என் குழந்தையே. நல்ல வேளையாக அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என் குழந்தையே. நீ சந்தோஷப்படுகின்றாய் என்று நினைத்து அவர்கள் அங்கு மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. ஒன்றை நன்றாக புரிந்து கொள். இது போன்றவர்கள் என்ன எங்கள் உள்ளவர்கள் எப்பொழுதும் அவர்களுடைய குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதில் இல்லாமல் உனது குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இருப்பார்கள். அப்படி என்றால் அவர்கள் எந்த நேரத்திலும் எந்த விஷயத்திலும் என்ன செய்யவும் துணிந்தவர்களாக இருப்பார்கள் என் தங்கமே. இவர்கள் இது போன்ற வேலைகளை செய்வார்கள் என்று உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என்பதால் அவர்கள் யார் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாயா? சரியாக சமீப காலமாக உனது இல்லத்திற்கு உனது உறவு ஒன்று வந்திருந்தார் என் தங்கமே. அந்த உறவுக்கு இந்த இல்லத்தில் இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த உறவினால் உனது இல்லத்திற்கு வந்த யாரோ ஒருவர் சண்டையிட்டு அவரிடம் போய் அவர் சென்று இங்கு அவர் வந்திருக்கிறார் என்று அவரிடம் சொல்லிவிட்டார்கள் என் தங்கமே. அதனால் உன் இல்லத்திற்கு வந்த அந்த உறவுக்கும் அவருக்கும் இடையில் பெரிய பிரச்சனையாகவே நடந்தது. இது போன்ற செயலை செய்து கூடியவர்கள்தான் உன் இல்லத்தின் அருகில் இருக்கின்றார்கள் என்பதை நீ இப்பொழுதாவது அறிந்து கொண்டாயா? ஆனால் உன் அம்மா சொன்னது யார் என்பதை நீ புரிந்து கொண்டாயா? உன்னுடைய இல்லத்திற்கு யாரேனும் வருகை புரிந்தால் யார் வந்திருக்கிறார்கள், எதற்காக வந்திருக்கிறார்கள், என்ன விஷயமாக இருக்கும், அப்படியாக இருக்குமோ இப்படியாக இருக்குமோ என்று அவர்கள் கற்பனை திறனை அங்கு அலைய விட்டு கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. அதற்கு அளவே கிடையாது. அவர்களின் கற்பனை எல்லையே கிடையாத அளவிற்கு சென்றுவிட்டது. அதனால் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். அவர்கள் எந்த அளவிற்கு உன் குடும்பத்தின் சந்தோஷத்தை கெடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த அளவிற்கு இனி உன் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக நிலைக்கப் போகின்றது. இந்த சந்தோஷம் உன் வாழ்க்கையில் நிலைத்துவிட வேண்டும் என்று நீ நினைத்தால் சுற்றி இருக்கின்ற இது போன்ற மனிதர்களை உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைத்து கொள் என் தங்கமே. அதனால் நான் சொல்வதை கேட்டு அதை உடனே செய்துவிடு. ஏன் என்றால் அவர்கள் உனக்கு இது போன்று செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டவர்கள்தான் இங்கு இருக்கின்றார்கள். ஒருபோதும் உன்னிடத்தில் காண்பிக்க கிடையாது. என்னமோ உன்னிடத்தில் அருகில் உள்ளவர்கள்தான் உனக்கு நல்லதை செய்யும், எல்லாம் செய்ய உனக்கு உதவி செய்வது போல உன்னிடம் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடத்தில் எப்பொழுதுமே அவர்கள் நடித்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. இங்கு சில மனிதர்கள் தன்னுடன் உள்ள நம்பிக்கையை கண்டுபிடித்து அவ்வளவிற்கு அவர்கள் உனக்கு இது போன்று செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டு அவர்கள் ஒருபொழுதும் உன்னிடத்தில் அதை காண்பிக்க கிடையாது. என்னமோ உன்னிடத்தில் அருகில் உள்ளவர்கள்தான் உனக்கு எல்லா நேரங்களிலும் உனக்கு உதவி செய்வேன் என்பது போல நடந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடத்தில் எல்லாமே அவர்கள் நடித்துதான் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. இங்கு சில மனிதர்கள் தன்னுடன் உள்ள நம்பிக்கை நடிப்பினை கண்டுபிடிக்காத முடியாத அளவிற்கு தத்ரூபமாக அல்லவா நடித்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, நீ உன் வெள்ளந்தி மனதை கொண்டு இவர்கள் நடிப்பை எல்லாம் நம்பிக்கொண்டு உண்மை என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே.
இந்த நம்பிக்கைதான் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் சில நேரங்களில் செய்கின்ற விஷயங்களின் பின் உனக்கு கஷ்டங்கள் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். யாரையும் எளிதில் நம்பிவிடாதே என் குழந்தையே என்று சொல்வது இதுவும் ஒரு காரணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை அனுபவித்தே நம்பியதனால் தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் தாய் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு இதையெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது போன்று நடக்கின்ற மனிதர்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஒரு போதும் சேர்த்து கொள்ளக்கூடாது. இவர்கள் எல்லாம் எந்த பாவ புண்ணியமும் பார்க்கக்கூடாது. எந்த விஷயமாக இருந்தாலும் இவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்காதே இருக்க வேண்டும். ஒரு முறை இடம் கொடுத்து விட்டாயானால் அவர்கள் உன் வாழ்க்கையை கெடுத்துவிட வேண்டும் என்றுதான் நினைப்பார்களோ தவிர நல்லபடியாக திருந்தி வாழ வேண்டும் என்று ஒருபொழுதும் நினைப்பது கிடையாது என் தங்கமே. உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை அவர்களுக்கு ஒருபொழுதும் புரியவே இல்லை. ஆபத்து என்ற ஒன்று வந்தவுடனே அவர்களுக்கு நீ ஓடி ஓடி உதவி செய்து கொண்டிருந்தாயே. அருகில் இருக்கின்றவர்கள்தான் நமக்கு உதவுவார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்கு துளி கூட கிடையாது என் குழந்தையே. தீமையை மட்டுமே செய்ய நினைப்பவர்கள் இந்த மனிதர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைத்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. இல்லை என்றால் உன் அம்மா நான் நிச்சயமாக அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்து விடுவேன் என் குழந்தையே. இவர்களை கண்டு நீ பயப்பட தேவையில்லை. ஆனால் அவர்களை கண்டு ஒதுங்கி இருக்க வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்கின்றது என் குழந்தையே. அவர்கள் தன்னுடைய வேலைகளை எல்லாம் விட்டு உன்னுடைய வேலைகளில் அதிகம் கவனம் செலுத்துகின்றார்கள். இப்படி செய்பவர்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உதவ மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் இருந்தே மிக பெரிய உதவியை பெற்றுவிட்டு உனக்கே துரோகத்தை செய்து நினைக்கின்ற மனதை கொண்டவர்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எந்த ஒரு உதவியும் அவர்கள் தேவைப்பட மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் சூழ்ச்சியிலிருந்து சிக்காமல் நீ உன் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள் அருகில் வைத்து நீ நிச்சயமாக நல்லபடியாக விலகி வந்துவிடு என் தங்கமே என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் உன்னை எச்சரிக்கைப்படுத்த செய்யலாம் என்றே உன்னை.